இஎம் நகர் அஞ்சு சென்ட்டுங்க. வடக்கு பார்த்து அஞ்சரை சென்ட்டுங்க. நாற்பதுக்கு அறுபது இருக்குது. தேவராயம்பாளையம் நாலாவது வீதியில் நாற்பதுக்கு ஐம்பது. இது வந்து ருக்மா கார்டன் இருபத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சு, ரெண்டே முக்கால் சென்டு. இது வந்து ருக்மா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ருக்மா கார்டனுக்கு பின்னாடி வருதுங்க. இது தேவராயம்பாளையம் சேர்ந்தது தான். ருக்மா கார்டனுக்கு பின்னாடி வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வடக்கு பார்த்த மாதிரி நாற்பதுக்கு நூறா நூறு விட்ருக்காங்க. நாற்பது நம்ம வந்து ஒரு மூணு சைட்டு பக்கம் பிரிச்சுக்கலாம். ஆனால் அப்ரூவ்டு அன்அப்ரூவ்டு சைட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா சென்ட் அஞ்சு ரூபா பக்கம் சொல்கிறாங்களாமாங்க. பேசிக்கலாங்க. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்போதுக்கு ஐம்பத்தி மூணு, நாலேகால் சென்டு சம்திங், நாலே முக்கால் சென்டு வருதுங்க. இது வந்து கர்ணா கர்ணம்பாளையத்தில் வந்து கருணாம்பிகா நகர், அவினாசி பக்கமே. சென்டு வந்து ஆறு ரூபா சொல்கிறாங்கங்க. வடக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. இதுவும் வந்து கருணாம்பிகா நகர் தானுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிழக்கு வடக்கு கார்னர், நாலு சென்ட்டுங்க. டிடிசிபி வாங்கி வச்சுருக்காரு இவர். இவர் வந்து அஞ்சு ரூபா சொல்கிறாருங்களாம்மா. இது வந்து கருணாம்பிகா நகர் தான். இப்போ முன்னாடி காட்டணும் பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்தது அதே தான்.